Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். உங்கள் எல்லோரிடம் இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு செய்தியை பகிர போகிறேன். அது வந்து என்னன்னா, வருகின்ற 8ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி 2024வது வருடம், கூத்தனூர் என்ற ஊர், அது வந்து மயிலாடுதுறை மாயவரம் அந்த ஊருக்கு அருகில் இருக்கு. அங்கே சிவசாயி சித்தர் ஆலயத்தில் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு வந்து ஒன்று நிகழ்ச்சி நடக்க போகிறது. உலக மக்கள் நலனுக்காக உலகில் இருக்கும் அத்தனை ஒரு பக்தர்களாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான ஜீவராசிகள் எல்லாரோட நலனை கருதி உலகிலேயே மிக பழமையான தம்பதிகளாகிய ஸ்ரீ அனகாலட்சுமி மற்றும் அவரோட அந்த அனகாலட்சுமி சமேத ஸ்ரீ தத்தாத்திரேயரோட திருக்கல்யாண வைபவம் வந்து இந்த கோயிலில் நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் ஆகிய நம்ம எல்லோருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. பெருமாளுக்கு, அதாவது பகவானுக்கு திருக்கல்யாணம் அந்த வைபவம் நடக்கிறதுன்னா அதில் நம்ம எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் வந்து பங்கேற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயம். இது நம்மளுடைய பாக்கியம். அதனால நம்மளால் ஆனது யதாசக்தி, யாரால என்ன முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கவங்க முடிந்த அளவுக்கு இந்த திருக்கல்யாண வைபவத்திற்கு உங்களால் ஆன டொனேஷன்ஸை நீங்கள் அனுப்பிக்கலாம். ஏன்னா சுவாமிக்கு அம்பாளுக்கு நிறைய சீர்வரிசை செய்யப்படுகிறது. ஏகப்பட்ட அலங்காரங்கள், புஷ்பங்கள், பழங்கள், அன்னதானம் எல்லாமே நடக்கும். ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு சின்ன தொண்டு நம்ம செய்யறதுக்கான வாய்ப்பு நமக்கு வந்து இறைவன் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நம்ம நினச்சி இந்த பதிவு கீழேயே வந்து சுவாமி நமக்கு அமிச்ச பத்திரிகை இருக்குது. இதோடையே அதோட ஜிபே நம்பர்ஸ் இருக்குது. பேங்க்லேருந்து அனுப்பணும் அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் இருக்குது. அதனால் இந்த அரிய வாய்ப்பை எல்லோரும் முழு மனதோடு எடுத்துண்டு அவங்கவங்களால் என்ன முடியுதோ இதை வந்து ஏற்றுண்டு அனுப்பிக்கணும் அப்படிங்கிறது நான் உங்கள் எல்லார்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். ஏன்னா தத்தாத்திரேயர் மனகாலட்சுமி வந்து கொடுக்குற தெய்வங்கள், அவ்வளோ ஒரு இந்த உலகத்தை காக்கும் தெய்வங்கள். அதுவும் தவிர இவங்க வந்து ஆதிகாலம் ரொம்பவே பழமையான ஒரு தம்பதிகள். இது எல்லாம் வந்து எல்லாரால கண்கூடா எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. இதுக்கு லைவ் ரிலே கூட இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். இந்த சேனலில் கூட இதோட பதிவுகள் போடப்படும். அதனால உங்கள் எல்லார்கிட்ட இந்த விண்ணப்பத்தை நான் வந்து ப்ரெசன்ட் பண்ணுறேன். எல்லோரும் இதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நேரில் வந்து அந்த சந்தோஷத்துலேயும் நீங்கள் வந்து பகிர்ந்துக்கலாம், அல்லது உங்களால் ஆன சேவையும் இந்த மாதிரியான சேவையும் நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதனால் தெய்வத்தோட அனுகிரகம் உங்கள் எல்லோர் மீதியும் பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணுறேன். ஓம் சாய்ராம்.